மே மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நான்கு முப்பத்தி மூன்று. தந்தையே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இயேசு ராஜாவே, எங்கள் மீட்பரே, எங்கள் இரட்சகரே, எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, உமது பிரசன்னத்தை நீ எங்களோடு இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை ஆண்டவரே உமது உம்மோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கு நீர் உதவி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது பிரசன்னம் எங்களோடு எப்போதும் என்றும் இருந்து எங்களை வழி நடத்துகின்றன, அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. அப்பா தந்தையே, எங்கு இரண்டு மூன்று பேர் என் நாமத்தின் நிமித்தம் பெயர் ஆண்டவரே ஜெபம் செல்கின்றனரோ அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று எங்களுக்காக வாக்குத்தத்தத்தை கொடுத்தவரே அப்பா, நாங்கள் அனைவரும் தகப்பனே உன் பாதத்தில் ஆண்டவரே சரணடைந்திருக்கின்றோம். எங்களை ஒரு முழு மனிதனாக நீர் உருவாக்கி தகப்பனே உமக்காக ஆண்டவரே நீர் எங்களை ஆண்டவரே கருவியாக பயன்படுத்துகின்றீரே அப்பா, அதற்காக நன்றி அப்பா. அப்பா தந்தையே, நீர் கல்வாரியில் சிந்திய ஒவ்வொரு துளி இரத்தமும் தகப்பனே எங்களுடைய பாவங்களின் கழுவாயாக தகப்பனே நீர் எங்களுக்காக சிலுவையிலே மரித்தீரே அப்பா. அப்பா, நீர் செய்த ஆண்டவரே ஒரு துளி ஆண்டவரே ஆண்டவரே அந்த இரத்தத்தால் ஆண்டவரே நீர் எங்களை கழுவியருளும் இயேசுவே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் சுத்திகரிக்கப்பட்டு எப்போதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்வீராக அப்பா. உமது தெய்வீக பயத்தால் நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே நாங்கள் வளர வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் திருச்சபைக்கும் தகப்பனே ஆண்டவரே உமக்கு முன்பாக ஆண்டவரே சாட்சி பிள்ளைகளாக மாறும்படியாக செய்வீராக அப்பா. உமது தெய்வீக கரத்தால் ஆண்டவரே எங்களை தொட்டு குணப்படுத்தி அருளும் ஆண்டவரே. எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், எங்களுடைய செயல்கள், திட்டங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே, உமக்கு எட்டாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. அப்பா, நாங்கள் ஒவ்வொன் ஒவ்வொருவரும் தகப்பனே ஆண்டவரே உமது ஆண்டவரே உமது காலடியில் நாங்கள் விழும்படியாக செய்வீராக அப்பா. இயேசுவே, நீரே எங்களுக்கு ஆண்டவரே துணையாளராக நிற்பீராக அப்பா. உமது வானதூதர்களை கொண்டு எங்களை பராமரிக்கிறதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் தகப்பனே ஆண்டவரே உமது தூதர்கள் எங்களோடு இருப்பார்களாக ஆண்டவரே. நாங்கள் என்ன காரியம் செய்தாலும் தகப்பனே தகப்பனை முன்னிட்டு நாங்கள் செய்யும்படியாக இயேசுவே எங்களுக்கு இந்த தெளிம தெளிந்த அறிவையும் புத்தியையும் ஞானத்தையும் கொடுத்தருளும் இயேசுவே. அன்று சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்தது போல எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த ஞானத்தை கொடுப்பீராக அப்பா. நாங்கள் புத்தியோடு செயல்படுவதற்கு ஆண்டவரே நீரே எங்களுக்கு வழிவகுத்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, எந்த ஒரு சாத்தானின் சக்தியாக இருந்தாலும் தகப்பனே அதை முறியெடுத்து போடும்படியாக இயேசுவே நீரே கட்டளை பிறப்பித்தருளும் அப்பா. இயேசுவே, சாத்தானை நாங்கள் வெல்லுவதற்கு தகப்பனே உம்முடைய வேதம் எங்களுக்கு ஆண்டவரே துணையாக நிற்க வேண்டும் தகப்பனே. அப்பா, உமது வேதத்தை படித்து தகப்பனே அதை உள்வாங்கி ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அதை வாழ்வாக்க எங்களுக்கு உதவி செய்தருளும் இயேசுவே.
அப்பா, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து தகப்பனே அவர்களுடைய தேவைகளை நீரே சந்தியும் இயேசுவே. அப்பா, வெளிநாடுகளில் வேலை செய்கின்றவர்கள் வெளிநாடு போவதற்காக அப்பா எல்லா முயற்சிகளையும் செய்கிறவர்களை நீரே பார்த்து கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே, எந்த ஒரு தடையாக இருந்தாலும் ஆண்டவரே தடைகளை நீக்கி போட்டு தகப்பனே அவர்களுடைய வாழ்வு ஆண்டவரே மென்மேலும் சிறக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே, கல்லூரியில் படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. அவர்களுடைய வாழ்க்கையில் தகப்பனே ஒரு புது ஆண்டவரே பிறப்பு படக்கும்படியாக செய்வீராக. அப்பா, நீரே அவர்களுக்கு துணையாக நின்று தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளை நீரே ஆண்டவரே பார்த்து தகப்பனே ஆண்டவரே அவர்களுக்குடைய ஆண்டவரே முயற்சிக்கிற பலனை கொடுக்கும்படியாக இயேசுவே உம் பாதத்தில் நாங்கள் தாழ்ந்து வேண்டுகின்றோம். இப்படியாக இயேசுவே நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தி இயேசுவே ஆண்டவரே திரும்பும் ஆண்டவரே அவர்கள் உன் உடல் உள்ள ஆரோக்கியத்தோடு திரும்பும்படியாக செய்வீராக. அப்பா, சிறு பிள்ளைகளை தொட்டு குணப்படுத்தியருளும். அவர்களுடைய தகப்பனே எல்லா நோய்களையும் போக்கி தகப்பனே அவர்கள் ஆண்டவரே ஆண்டவரே அவருடைய நல்ல ஒரு எதிர்காலத்தை ஆண்டவரே அவருக்கு அமைத்து கொடுத்தருளும் இயேசுவே. இப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தி எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமோடு இணைந்து நாங்கள் இருக்கும்படியாக ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவுவதாக, உம்முடைய பராமரிப்பில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்வதாக. அப்பா, கன்னி மரியாவோடும் சேர்ந்து தகப்பனே நாங்கள் உம்மை எப்போதும் மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.